ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மீசநல்லூர் 5ம்வகுப்பு மாணவர்கள் வாரித்தந்த வள்ளல் நாடகத்தை நடிக்க வந்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் வாரித்தந்த வள்ளல் பாடத்தில் உள்ள நாடகத்தை நடிக்க வந்துள்ளோம். இவர் வாயில் காப்பர், இவர் அமைச்சர், இவர் அப்பா, இவர் அம்மா, இவர்கள் குழந்தைகள். நான் அரசராக நடிக்க வந்துள்ளேன்.
காட்சி 1. பாணரின் இல்லம். குழந்தைகள் அழுதபடி இருந்தார்கள்.
அம்மா பசிக்கிறது, சோறு வேண்டும்.
குழந்தைகள் ஏன் அழுகிறார்கள்? உணவு கொடுக்க கூடாதா?
இருந்தால் கொடுத்திருப்பேனே அமைச்சர். இருந்த சிறிதளவு தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்துவிட்டன.
இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேனே.
நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல், நீ சொல்லும் யோசனை குழந்தைகள் பசி நீங்கட்டும்.
கொல்லிமலை அரசர் வள்ளலூரை சென்று கண்டு வாருங்கள். அள்ளிக் கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாருமே கூறுகிறார்கள்.
ஆம், நானும் கேள்விப்பட்டேன். வீரத்திலும் கூட திறத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன்.
சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் காத்திருக்கும்.
காட்சி 2. அரசவை.
வாழிய மன்னா, உங்களைக் காண வாயில் இசைப்பாணர் ஒருவர் உங்களைக் காண வாயிலில் காத்துக் கொண்டிருக்கிறார்.
தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக.
கொல்லிமலை கொற்றவா, கொடை திறக்கும் மலர், நீ வாழ்க, உமது படை வாழ்க.
தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே, வளரட்டும் தமிழ் தொண்டு. எம்மை நாடி வந்த காரணம் என்ன?
வள்ளலே, வறுமையின் காரணமாக எனது வீட்டில் அடுப்பில் பூனை உறங்குகிறது.
தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுற செய்கிறது.
உணவின்றி எனது மனைவி மெலிகிறார். குழந்தைகளோ காற்றை உண்டு கண்ணீரில் தேங்கியபடி இருக்கிறார்கள்.
கலக்கம் வேண்டாம் பாணரே, உமது வறுமையை போக்குவது எனது பொறுப்பு.
மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல எம் துயரத்தை துடைத்து உதவுங்கள்.
ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள், இப்பாணர் இக்குடும்பம் பல தலைமுறைக்கு வாழ வழி செய்திடுங்கள்.
ஆகட்டும் அரசே, தங்கள் ஆணைப்படியே செய்கிறேன்.
பொற்காசுகளை அள்ளித் தருக, பற்பல பரிசுகளை பேழையில் நிரப்பி அனுப்பிடுக.
தங்கள் ஆணைப்படி அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே.
கற்ற கல்வி அறியாமை அகற்றுவது போல எம் துயரத்தை துடைத்த ஓங்குக புகழ்.
போய் வரவும் பாணரே, நீரும் உமது சுற்றாதாரும் நீடூழி வாழ்க. நன்றி வணக்கம்.
நன்றி. நன்றி.
நன்றி.